மரத்தை வெட்டுங்க ப்ளீஸ், எல்லாரும் மரத்தை வெட்டுங்க. என்னடா எல்லாரும் மரத்தை வெட்டாதீங்கன்னு சொல்லுவாங்க, இவன் மரத்தை வெட்டுங்கன்னு சொல்றான்னு ஆச்சரியமா இருக்கா? ஆமாங்க, நமக்கு தீமை தரும்னு தெரிஞ்சிச்சுன்னா அது எதுக்குங்க நமக்கு?
ஃபரோசோயிக் ஜூலிப்ளோரோ அப்படிங்கிற மரத்தை பற்றி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேங்க. வெயிட் வெயிட் வெயிட், கோபப்பட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நான் டேரெக்டாக என்னங்கிறத சொல்ல வரேன். ஃபாரின்லேருந்து ரிட்டர்ன் வந்த பர்சன்ஸ்லாம் பார்த்து நம்ம உள்ளூர் பாட்டிங்கெல்லாம் சீமையிலேருந்து வந்துட்டான் பாருங்கடி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும் சீமைங்கிற வார்த்தையை. சீமை கருவேல மரம் 1950-60 காலங்களில் வேலிகளுக்காகவும் சமையலுக்கு விறகுகளாகவும் பயன்படுத்துறதுக்காக ஆஸ்திரேலியாவிலிருந்து விதைகளாக கொண்டு வந்து நம்ம நாடு முழுக்க பரப்பியிருக்காங்க. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்களில் இந்த சீமை கருவேல மரங்களை நம்மளால் காண முடியுது. எவ்வளவு வறட்சியான இடமா இருந்தாலும் அங்கே இந்த மரம் வளரும். எங்கேயாவது காஞ்சு போய் வறண்டு போன மாதிரி இந்த மரத்தை பார்த்துருக்கீங்கன்னா கிடையாது. ஏன் அப்படின்னா பூமியோட 40 அடி ஆழம் வரைக்கும் போய் நீரை உறிஞ்சி வாழக்கூடிய தன்மை இந்த மரத்துக்கு இருக்குது. இதில் என்னமா இருக்குது அப்படி தானே யோசிக்கிறீங்க? இருங்க சொல்கிறேன். நிலத்துக்கடியில் 40 அடி ஆழம் வரைக்கும் போய் நீரை உறிஞ்சுற தன்மை இந்த மரத்துக்கு இருக்கிறதுனால நிலத்தடி நீர் வறண்டு போகுதுன்னும், சுற்றி இருக்க மரம் செடி கொடிகளை வளரவிடாமல் இந்த மரம் பண்ணுறதாகவும், காற்றில் இருக்க ஈரப்பதத்தை உறிஞ்சி சுற்றி இருக்க இடங்களை வெப்பமயமாக மாற்றுறதும் இந்த மரங்கள் தான். அமெரிக்காவில் வளர்க்க தகுதி இல்லாத நச்சு வாய்ந்த மரங்கள்னு ஒரு லிஸ்ட்டு ஒன்று ரெடி பண்ணி வெளியிட்டாங்க. அந்த லிஸ்ட்டில் மொதல் இடத்துல இருக்கிறது நம்ம சீமை கருவேல மரம் தாங்க. சீமை கருவேல மரத்தோட ஆணிவேர் மட்டும் இல்லாமல் பக்க வேர்களும் மிக வலிமையாக இருக்கும். இந்த வலிமையாக இருக்கிற காரணத்தினால மழைநீர் பொழியிறப்போ இந்த மழைநீர் ஊடுருவி பூமிக்கு அடியில் செல்றத இந்த பக்க வேர்கள் அதிகமாக தடுக்குது. இதை யாராச்சும் கவனிச்சிருக்கீங்களா? சீமை கருவேல மரத்தில் பறவைகள் உட்கார்ந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் சீமை கருவேல மரத்தில் பறவைகள் கூடு கட்டி பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா இந்த மரத்தில் பறவைகள் கூடு கட்டாது. இந்த மரம் மனிதர்கள் சுவாசிக்க தகுதியான பிராணவாயுவை குறைவாக்கவும் சுவாசிக்க கூடாத கரியமில வாயுவை அதிகமாகவும் வெளியிட்டு இருக்குங்க. இவ்வளோ தீமைகள் நிறைந்த இந்த சீமை கருவேல மரத்தை அழிக்கிறதுக்காக 2013 இயக்கம் ஒன்று ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சில தன்னார்வலர்களும் இந்த மரங்களை அழிக்கிறதுக்கு முன் வந்தாங்க. ஒரு குறைஞ்சது ஒரு 10 வருஷமாச்சும் ஆகும் இந்த மரங்களை அழிக்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம 2024 இருக்கோம். இந்த மரத்தை அழிக்க ஆரம்பித்த காலத்திலேருந்து 11வது வருஷத்துல இருக்கோம். இது வரைக்கும் இந்த மரம் முழுமையாக அழிஞ்சிருச்சா அப்படிங்கிறது இல்லை. இல்லை ஒரு 50% அழிச்சிட்டோமா அப்படிங்கிறது இல்லை. இது வரைக்கும் எங்கே போனாலும் அங்கே இந்த மரத்தை நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. இந்த வீடியோவை கேட்டுட்டு இருக்க எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக மரம் வளர்த்துட்டு இருப்பீங்க. அப்படியே மரங்கள் வளர்க்க இடம் இல்லைன்னா கூட இருக்கக்கூடிய சின்ன இடங்கள்ல மாடித்தோட்டம் அமைச்சியோ ஏதோ ஒரு முறையில் நீங்கள் செடி கொடிகளை வளர்த்துட்டு இருப்பீங்க. இது ஒரு நல்ல மாற்றம் தான். ஆனால் ஒரு 10 நல்ல மரங்கள் வளர்த்து அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பயனை ஒரு சீமை கருவேல மரம் பாதிக்குங்கிறது தாங்க என்னோட கருத்து.
இயக்கங்களும் தன்னார்வலர்களும் ஒரு பக்கம் போராடிட்டு இருந்தாலும் நம்மளும் ஒரு பக்கம் முயற்சி பண்ணால் மட்டும்தான் இந்த சீமை கருவேல மரங்களை முழுமையாக அழிக்க முடியும். உங்களை எல்லா இடங்களுக்கும் போய் அங்கே இருக்க மரங்களை வெட்டுங்கன்னு சொல்ல வரல. உங்கள் பகுதியில் உங்கள் வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன சீமை கருவேல மரங்களையாவது வேரோட அழிச்சிட்டோம் அப்படின்னா அது திருப்பி பரவறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. இந்த பதிவை முழுமையாக பார்வையிட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த பதிவு மூலியமாக ஒருத்தராவது இந்த மரத்தை ஒழிக்கிறதுக்கு முதல் முயற்சியை எடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னோட தலைச்சிறந்த வணக்கம்.